Kallasarayam குடித்து விட்டு சாகிறவனுக்கெல்லாம் வந்து பத்து லட்ச ரூபா நிவாரணம் தரலாமா என்று பல பேர் கேட்கிறார்கள். உண்மை என்னவென்றால், குடித்து விட்டு செத்து போனவனுக்காக யாரும் கொடுக்கல. இன்சூரன்ஸ் போடுறான், ஒரு விபத்து நடக்கிறது, விபத்துல ஒருவர் சிக்கிட்டாருங்கிறக்காக இன்சூரன்ஸ்ல பணம் கொடுக்குறாங்கல்ல, இப்ப விபத்தை பாராட்டி கொடுக்குறாங்களா அவங்க? அடிக்கடி இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கணுங்கிறக்காக அந்த தொகையை கொடுக்குறாங்களா? அப்படி கிடையாது. இன்றைக்கு மணிப்பூரிலே கலவரங்கள் நின்றபாடு இல்லையே. மணிப்பூரில் இருக்கக்கூடிய பாஜக முதலமைச்சர் வந்து ராஜினாமா செய்து விட்டாரா? ஏற்கனவே குஜராத்திலே கலவரம் நடந்த போதெல்லாம் மோடி தானே குஜராத்தில் முதலமைச்சர் இருந்தார், அவர் ராஜினாமா செய்தாரா? அப்ப தவறுகளுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர்களுக்கு உடனடியாக பதவியை விட்டு தூக்குனாங்களா? இல்லை இல்ல. அப்ப இது கேட்பதற்கான யோக்கியதை யாருக்குமே கிடையாது. அந்த தூத்துக்குடி அந்த தென் மாவட்டங்களை ஒட்டி வந்து வெள்ள பேரிடர் வந்த போது ஏறத்தாழ பத்து நாள் கழிச்சு தான் விஜய் அவர்கள் வந்து அந்த ஸ்பாட்டுக்கே போனார். ஒருவேளை காலில் தண்ணி போடும் சேறு போடும்னு பயந்து போகாமல் இருந்தாரா என்னன்னு தெரியல. இந்த முறை அப்படி இல்லாமல் அந்த பிரச்சனை நடந்த இடத்திற்கு அவர் உடனடியாக சென்றிருக்கிறார். இதை நான் வந்து வரவேற்கிறேன். திரையிலே பார்த்த ஒரு நடிகன் தரையிலே பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறான் என்கிற வியப்பிற்காக ஒரு கூட்டம் கூடும். ஆனால் உங்களுடைய ரசிகர் மன்றத்துக்காரர்கள் மன்றத்தினர் மட்டுமே ஓட்டு போட்டு ஒருவர் முன்னுக்கு வர முடியாது. பொதுமக்கள் உங்களை நம்ப வேண்டும்.
சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சேர்ந்து கூட்டணியா இருக்க போறாங்க அப்படின்னு கன்ஃபார்மாவே சொல்றாங்களே.
அதற்கான பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. சீமானும் விஜய் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள். ஒருவேளை சீமானும் விஜயும் வந்து கூட்டணி கண்டால் சீமானின் தலைமையை விஜய் ஏற்றுக்கொள்வாரா? அல்லது விஜயை வந்து முதன்மைப்படுத்தி கொண்டு விஜய் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் என்று சீமான் பிரச்சாரம் செய்வாரா?
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் இருந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் வந்து போய் நேர்லயே போய் சந்திச்சிருக்காரு. எப்பவுமே ஒரு அரசியல்வாதி அரசியலுக்கு வராரு அப்படின்னு ஒருத்தர் வராருன்னா இதெல்லாம் போய் பார்க்கணும், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல இது ஒரு மாற்றம், இது வந்து ஒரு மாற்ற மாற்றமா எடுத்துக்கலாமா?
ஏற்கனவே நீட்டு தேர்விலே மரணமடைந்த அனிதா அவர்களுக்காக வேண்டி அவர்கள் வீட்டிற்கு வந்து ஏற்கனவே சென்றிருக்கிறார். அதுபோல ரசிகர்கள் சில பேருக்கு வந்து பாதிப்பு வந்தபோது அவர்கள் வீட்டிற்கு நேரடியாக விஜய் அவர்கள் சென்றிருக்கிறார். விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை பகிரங்கமாக பேசியது என்பது மிக மிக குறைவான விஷயங்கள் தான். இப்போ உதாரணத்திற்கு நீட் தேர்வு வந்து இந்திய அளவிலே எவ்வளவு பெரிய மோசடிகளை செய்து கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு கேள்வித்தாள்லாம் வந்து விலை பேசப்பட்டு ஏறத்தாழ மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்க இந்த காலகட்டத்திலே நீட் தேர்வு குறித்து அவர் எங்காவது பேசுகிறாரா என்று கேட்டால் இல்லை. தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்காக வேண்டி போய் நின்றார். அந்த வகையில் வந்து விஜய் அவர்கள் வந்து சென்ற முறைதான் தன்னுடைய பிறந்த நாளை ஒட்டி தன்னுடைய அந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஒரு பரிசளிப்பு நிகழ்ச்சியாக சென்ற முறை நடத்தினார். ஆனால் அரசியலுக்கு வருவதற்கான முன்னோட்டமாகத்தான் அதை நடத்தினாரா என்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் அகரம் பவுண்டேஷன்ல சூர்யா போன்றவர்கள் என்ன செய்யறாங்கன்னா பல வருடங்களாக, ஏறத்தாழ எனக்கு தெரிந்து ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இது போன்ற உதவிகளை செய்து வருகிறார்கள். ஆனால் அரசியலுக்கு வர வேண்டும் என்கிற சூழல் வந்தபோது மட்டும்தான் வந்து அவர் மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பை வந்து அவர் போன முறை நடத்தி காட்டினார். இந்த முறை வந்து கள்ளக்குறிச்சியினுடைய பிரச்சனைக்கு நேரடியாக சென்றிருக்கிறார். ஏனென்றால் அந்த தூத்துக்குடி அந்த தென் மாவட்டங்களை ஒட்டி வந்து வெள்ள பேரிடர் வந்தபோது ஏறத்தாழ பத்து நாள் கழிச்சு தான் விஜய் அவர்கள் வந்து அந்த ஸ்பாட்டுக்கே போனார். ஒருவேளை காலில் தண்ணி போடும் சேறு போடும்னு பயந்து போகாமல் இருந்தாரா என்னன்னு தெரியல. மிக தாமதமாகத்தான் போய் நிவாரணப் பொருட்களை எல்லாம் அவர் வழங்கினார். இந்த முறை அப்படி இல்லாமல் அந்த பிரச்சனை நடந்த இடத்திற்கு அவர் உடனடியாக சென்றிருக்கிறார். இதை நான் வந்து வரவேற்கிறேன். அரசியலில் எப்பொழுதுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பின்னால் நிற்பதுதான் அரசியல். அரசியல் என்பது ஏற்கனவே வலிமை படைத்தவர்களுக்கு பின்னால் போய் நிற்பது அல்ல. வலிமை குறைந்தவர்களுக்கு, வலிமையற்றவர்களுக்கு பின்னால் போய் பலவீனமான மக்களுக்கு, வலிமை குறைந்த மக்களுக்கு, வாழ்வு பறிக்கப்பட்ட மக்களுக்கான ஆறுதலாக ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்கிற விஷயத்துல விஜயினுடைய இந்த செயலை வந்து நான் வந்து வரவேற்கிறேன்.
இப்போ இவர் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு நேர்லயே போய் சந்திச்சது வந்து திமுகவுக்கு எதிராக வந்து இவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு, இவர் மக்களை தன்வசம் இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துலாம் இருக்கு. இவர் வந்த அரசியலுக்கு வந்தாருன்னா திமுகவோட இது பாதிக்கப்படுமா?
திமுக என்பது ஒரு மிகப்பெரிய வளர்ந்த ஒரு மாபெரும் அரசியல் கட்சி. பல முறை அவர்கள் ஆட்சி மன்றத்திலே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுதும் அவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள். எனவே திமுகவிற்கு நிகரான சக்தியாக வருவதற்கு இன்றைக்கு அதிமுகவே சமபலத்தோடு கூடிய கட்சியாக இல்லாமல் தடுமாறி கொண்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் ஒரு தொகுதியிலே கூட வெற்றி பெறவில்லை. பல இடங்களில் டெபாசிட் பறிபோகக்கூடிய சூழல் வந்திருக்கிறது. வேறு வழி இல்லாமல் இருபது சதவீத வாக்கு வங்கி வைத்திருக்கிறோம் என்று பிரசன்டேஜ் பேசத்தான் முடிகிறதே தவிர வெற்றி வாய்ப்பை அதிமுகவே இழந்து நிற்கிறது. எனவே திமுகவை வெல்வதற்கு மிகப்பெரிய கூட்டணி பலம் தேவை. விஜய் அவர்களுக்கு இன்னும் வந்து கட்சி கட்டமைப்பு கிடையாது. ரசிகர் மன்றங்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறார்களே தவிர அவர்கள் எல்லா ஊர்களிலும் இருக்கிறார்களா, எல்லா கிளைக்கழகங்களிலும் இருக்கிறார்களா? அந்த கட்டமைப்பு உருவானதற்கு பின்புதான் அந்த அரசியல் கட்சி வந்து எந்த அளவிற்கு வந்து வேலை செய்ய போகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். பூத் ஏஜென்ட் இல்லாத கட்சிகள் எல்லாம் வந்து தேர்தலிலே பூஜ்ஜியத்தை தான் பரிசாக பெற முடியுமே தவிர ஒரு நாளும் ராஜ்யத்தை கைப்பற்ற முடியாது என்பதுதான் யதார்த்தத்தில் இருக்கிற உண்மை. அதைத்தான் பாஜக போன்றவர்கள் எல்லாம் தலைகீழாக நின்று தண்ணி குடிச்சு பார்த்தாங்க. தமிழ்நாட்டில் எதுவுமே செல்லுபடியாகலை. அந்த கட்சியினுடைய மாநில தலைவரே கூட தோற்று போனார். அதுதான் உண்மை. ஆனால் அதற்கு முன்பு அவர்கள் பேசிய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாவுக்கு பின்னாடி அண்ணாமலை தான் என்கிற அளவிற்கு அளவுக்கு மீறி பேசினார்கள், மிதமிஞ்சி பேசினார்கள். ஆனால் நடைமுறையிலே மக்கள் உங்களை நம்புகிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு சினிமா நடிகன் களத்துக்கு போகிற போது திரையிலே பார்த்த ஒரு நடிகன் தரையிலே பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறான் என்கிற வியப்பிற்காக ஒரு கூட்டம் கூடும். ஆனால் உங்களுடைய ரசிகர் மன்றத்துக்காரர்கள் மன்றத்தினர் மட்டுமே ஓட்டு போட்டு ஒருவர் முன்னுக்கு வர முடியாது. பொதுமக்கள் உங்களை நம்ப வேண்டும். ஜெயலலிதாவிற்கு ஓட்டு போட்டவர்கள் வந்து வெறுமனே அதிமுக காரர்கள் மட்டுமல்ல, எல்லா தரப்பு மக்களும் வந்து எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டார்கள், ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டார்கள், அல்லது ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போ அப்படி ஒரு சூழல் வருகிற போது தான் அது அதிகாரமாக வந்து மடைமாற்ற முடியுமே தவிர, ஒரு நடிகனை வேடிக்கை பார்க்க வருகிற கூட்டத்தை எல்லாம் வைத்துக்கொண்டு இங்கே அவர் பெரிய ஆளாகி விடுவார் என்று நம்ம நம்ப முடியாது. ஏனென்றால் ராமராஜன் அவர்கள் வந்து பரபரப்பாக சினிமாவிலே இருந்த காலகட்டத்திலே ஷூட்டிங் பார்க்க வேடிக்கை வந்து பெருங்கூட்டம் வந்தது. காவல்துறையை வைத்து தடியடி நடத்தி அந்த கூட்டத்தை கலைக்க வேண்டிய அளவிற்கெல்லாம் மோசமான சூழலாம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவது எம்ஜிஆர் என்றெல்லாம் அவரை சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு அவரை போய் யாராவது பார்ப்பார்களா? அவருக்கு பின்னால் கூட்டம் வருமா? இன்றைக்கு அவர் படம் நடித்தால் கூட பார்ப்பதற்கு ஆள் இல்லை. அதனால் எப்பொழுதுமே மாறிக்கொண்டே இருக்கும் அரசியல் சூழலை பொறுத்தவரையில் ஒரே மாதிரியான சூழல் வந்து நீடிக்காது.
இப்போ அவரோட பிறந்த நாள் இதை கூட வந்து நம்ம கொண்டாட வேணாம், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றது வந்து இவர் எல் யூஸ்வலான டெ பொலிட்டிக்கல் டெம்ப்ளேட்டை ஃபாலோ பண்றாரா, இல்லை ஏதாச்சும் வித்தியாசமா பண்றாரா, இல்லை எம்ஜிஆர் அவர்கள் மாதிரியான டெம்ப்ளேட்டை ஃபாலோ பண்ணி இது மாதிரியெல்லாம் பண்றாரா?
எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே சம்பாத்தியம் செய்ததினுடைய பெரும்பகுதியை ஏறத்தாழ வந்து தன்னை வந்து முதன்மைப்படுத்தாமல் ஏறத்தாழ எல்லாருக்குமே கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கொடை வள்ளலாக அவர் இருந்திருக்கிறார். ஆனால் வந்து விஜய் வந்து அப்படி கொடை வள்ளலாக எங்காவது இருந்திருக்கிறார் என்பதற்கு யாராவது அவரிடம் வந்து பாதிக்கப்பட்டவர்களோ அவரிடத்திலே வந்து பணம் பெற்றவர்களோ பதவி பெற்றவர்களோ யாரும் சொல்லலை இது வரைக்கும். அதனால் எம்ஜிஆரோடெல்லாம் விஜய் ஒரு நாளும் ஒப்பிட முடியாது. காதல் படமாக நடித்து கல்யாண மண்டபமாக கட்டியவர் அவர். அவருடைய அவருடைய அரசு அதாவது ஏறத்தாழ முப்பது வருடங்களாக அவர் சினிமாவில் வந்து படிப்படியாக வளர்ச்சி அடைந்து வந்திருக்கிறார். தொடக்க காலத்தில் வந்து அவரை ஒரு கதாநாயகனாக ஏற்றுக்கொள்வதற்கு யாருமே தயாராக இல்லை. சினிமாவில் நடிக்க போறேன் அப்படின்னு அவர் சொன்னபோது அவருடைய தந்தையை வந்து எஸ் ஏ சந்திரசேகரே நீ லாயக்கப்பட மாட்ட, உன் மூஞ்சி எவனும் பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி அவரே வந்து கடுமையாக எதிர்த்தார். வேற வழியே இல்லை, ஒரே ஒரே ஒரு பையன் ரொம்ப அடம் பிடிச்சி வீட்டை விட்டு கோச்சிட்டு போய் ஓடி போயெல்லாம் அவர் வந்து இருந்ததுனால வேற வழி இல்லாமல் படம் எடுக்கணும்னு சொல்லி பல பேர்கிட்ட போய் அழைச்சிட்டு போய் என் பையனை வச்சு படம் எடுங்கன்னு எஸ் ஏ சந்திரசேகர் பல பேர்கிட்ட போய் உதவி கேட்டார். இயக்குனர் எம் பாரதி ராஜாட்ட கூட போய் என் பையனை வந்து நீங்கள் கதாநாயகனை அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். இவன் தேற மாட்டான்னு சொல்லி பாரதி ராஜா ரிஜெக்ட் பண்ணிட்டார் விஜயை. அதான் நிலைமை. அப்புறம் அதுக்கு பின்னாடி நாளைய தீர்ப்பு, ரசிகனு, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை மாதிரி படங்கள் எல்லாம் நடித்து அது இப்போ ஏறத்தாழ ஒரு பத்தாண்டு காலத்தில் வந்து அவர் அங்கீகாரமே அவருக்கு கிடைக்கல. பூவே உனக்காகன்னு ஒரு படம் வர்ற வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பே கிடைக்கல. ஏன்னா அவருடைய மார்க்கெட் தொடர்ந்து வீழ்ச்சியில் இருந்த காரணத்தினால தான் அன்னைக்கு விஜயகாந்த் ஒரு படம் நடிச்சு கொடுத்தாரு, செந்தூர பாண்டின்னு ஒரு படம், ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி நடிச்சு கொடுத்தாரு. அப்போ இவருக்குன்னு ஒரு மார்க்கெட்டே கிரியேட் ஆகாத காலம் ரொம்ப காலம் இருந்துச்சு. தொண்ணூறுகளினுடைய தொடக்கத்தில் அவர் பூவே உனக்காகங்கிற படம் வந்த பின்னாடி தான் அவர் கதாநாயகனாக ஓரளவுக்கு வந்து ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். அதற்கு பின்னாடி காதலுக்கு மரியாதை போன்ற படம், நல்ல திரைக்கதை உள்ள படங்களில், நல்ல கதையம்சம் கொண்ட படங்களில் அவர் நடித்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவர் படிப்படியாக வந்து முன்னுக்கு வந்தார். அதற்கு பின்பு ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகிறாரு. பகவதி மாதிரி படங்கள் வருகிறது, நிறைய ஆக்ஷன் ஹீரோவாக நடித்து ஒரு முப்பது ஆண்டு காலம் தொடர்ந்து சினிமாவில் இயங்கி தான் ஒரு உச்ச நட்சத்திரமாக, ஒரு வசூல் மன்னனாக இன்றைக்கு விஜய் வந்திருக்கிறார்.
நான் எதற்கு இந்த வரலாற்றை சொல்றேன்னா, உங்களுக்கு சினிமாவில் வேடிக்கை காட்டுறதுக்கு வித்தை காட்டுறதுக்கே முப்பது வருஷம் இருக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு. அரசியலில் உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து உங்களை தூக்கி கொடுத்துருவாங்களா மக்கள்? இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய் ஆஃபீஸுக்கு ஒருத்தர் போறாரு, போய் உங்களை வச்சு நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுங்க. உனக்கு சினிமா பற்றி என்ன தெரியும் அவர் கேட்பாரா கேட்க மாட்டாரா? என்ன படத்தில் வேலை செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படி கேட்பாரா இல்லையா? ஒருத்தர் டைரக்டர் போய் கேட்குறாரு, நான் டைரக்ஷன் பண்ண போகிறேன், என்ன படம் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கேட்பாரா இல்லையா? அப்போ தகுதி மிக்கவர்களை தானே நீங்கள் உங்கள் சினிமா கம்பெனிக்குள்ள அலோவ் பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் அரசியலுக்குள்ளே வர்றீங்கன்னா உங்களுக்கு அரசியலுக்கான தகுதி என்ன இருக்குது? மக்கள் கேட்பான்ல. அதை உங்களுடைய மன்றத்தில் வந்து விசிலடிக்கிற ரசிகர்களுக்கு வேண்டுமானால் உங்களுக்கு பெரிய தலைவராக தெரியலாம். பொதுமக்களுக்கு உங்களை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அவருக்கு என்ன கொள்கை இருக்கிறது, என்ன சித்தாந்தம் இருக்கிறது, எதை நோக்கி அவர் பயணிக்க போகிறார், அவருடைய அரசியல் எதிரி யார், அவர் யாருக்கான நட்பு சக்தியாக இருக்க போகிறார் என்பதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கிறது. அவர் தன்னுடைய கொள்கையவே இன்னைக்கு வரைக்கும் டிக்ளேர் பண்ணலையே. எதை நோக்கி அரசியல் செய்ய போகிறோம் என்பதே அவர் இதுவரைக்கும் பகிரங்கமாக தெரிவிக்கவே இல்லையே. அதனால அவருக்கு பெரிய அரசியலில் வந்து பெரிய அலை உருவாகிவிடும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் சாத்தியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
விஜய் அவர்களோட கட்சி வந்து இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி கொடுப்பாங்க, பெரிய கூட்டணி கூட இல்ல, திமுக மாதிரியான பெரிய கட்சியை வந்து தோக்கி அடிக்கணும்னா பெரிய கூட்டணிலாம் வேணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சேர்ந்து கூட்டணியா இருக்க போறாங்க அப்படின்னு கன்ஃபார்மாவே சொல்றாங்களே, உண்மையாவே அந்த கூட்டணி?
அதற்கான பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. சீமானும் விஜய் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள்.
ம்
சந்தித்ததன் மூலமாக இரண்டு தரப்பையும் வந்து ஒருங்கிணைக்க முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு பதினாறு ஆண்டு காலம் கட்சி தொடங்கப்பட்டு நாம் தமிழர் கட்சி இப்பொழுதுதான் ஒரு எட்டு சதவீதத்தை கடந்து ஒரு மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை இப்பொழுதுதான் பெற்றிருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர் கிடையாது, கவுன்சிலர்கள் கிடையாது என்கிற நிலைமையிலே தான் நாம் தமிழர் கட்சி இப்போதும் இருக்கிறது. விஜய் அவர்கள் இப்பொழுதுதான் அரசியலுக்குள்ள வரப்போகிறார். அவருக்கு என்ன ஓட்டு பர்சன்டேஜ் வரப்போகிறது, அவர் யார், எந்த த புதிய தலைமுறை வாக்காளர்களில் எத்தனை சதவீதம் வாக்குகளை அவரால் கவர முடியும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. சரி, ஒருவேளை சீமானும் விஜயும் வந்து கூட்டணி கண்டால் யாருடைய தலைமையை யார் ஏற்றுக்கொள்வார்கள் என்று கேள்வி இருக்கிறது. சீமானின் தலைமையை விஜய் ஏற்றுக்கொள்வாரா, அல்லது விஜயை வந்து முதன்மைப்படுத்தி கொண்டு விஜய் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் என்று சீமான் பிரச்சாரம் செய்வாரா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
அது கட்சி வந்த பிறகு அவங்களே அறி அறிவிப்பாங்க இல்லையா சார்?
இல்லை, அதை அறிவிப்பார்கள். அதற்கு முன்பு இவர்களுக்கென்று ஒரு ஒரு சித்தாந்தத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தமிழ் தேசியத்தின் பெயரால் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கிறவர். அவர் எந்த கோட்பாட்டை அவரை யார் இயக்குகிறார், அவருக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள், எதற்காக ஒரு நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கதாநாயகன் ஐநூறு கோடிக்கு ஆயிரம் கோடிக்கும் பிசினஸ் ஆகக்கூடிய ஒரு ஒரு பீக்கில் இருக்கும்போது எதற்காக திடீரென்று அரசியலிலே குதிக்கிறார், அவருக்கு பின்னால் யார் அவரை இயக்குகிறார்கள், எந்த நோக்கத்திற்காக வருகிறார் என்பதெல்லாம் நமக்கு இன்னும் வெளிப்படையாக தெரியவில்லை. ஏன்னா தமிழ்நாட்டிலே வந்து அதிமுக திமுக என்று இரண்டு பெரிய சக்திகள் இருக்கிறது. மூன்றாவது சக்தியாக முளைப்பதற்குத்தான் ஏற்கனவே மதிமுக என்கிற கட்சியை வைகோ உருவாக்கினார்.
ம்
அதற்குத்தான் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார். தேமுதிக என்கிற கட்சி மூன்றாவது சக்தியாக உருவானது. அப்படி யார் அரசியல் கட்சி ஆரம்பித்தாலும் அது நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், பாஜக இருக்கலாம், எல்லாருமே இந்த மூன்றாவது சக்திகள் யாருமே நடைமுறையில வெற்றி பெறல.
இவர் வரலாம்ல.
அப்ப ஆக அந்த இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கான முயற்சியில மிகப்பெரிய மாபெரும் கூட்டணியை அமைத்துக் கொண்டவர்கள் கூட வெற்றி பெற முடியல. கடந்த காலத்தில் மக்கள் நல கூட்டணி என்பது விஜயகாந்த் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதையெல்லாம் அறிவித்து பார்த்தார்கள், ஒண்ணுமே ஒர்க் அவுட் ஆகலையே சென்ற முறை. அப்ப அரசியலிலே வந்து உங்களுடைய பயணம் வந்து அவ்வளவு எளிதல்ல. கூட்டணியுமே கூட யார் யாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற பிரச்சனை இருக்கிறது
இப்போ நாற்பது நாற்பது அப்படின்னு வாங்கியிருக்கிறது வந்து இப்போ விஜயும் சீமான் அவர்களும் கூட்டணி வச்சா பெரிய வாய்ப்பு இருக்கு இல்லையா?
என்று சொல்லப்படுகிறது. அதில் நடைமுறையில் வந்து அவர் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாலே எல்லாருமே மாறிடும் என்று நம்ம சொல்ல முடியாது. ஒருவேளை வந்து அதிமுகவோடு விஜய் கூட்டணி வைக்கிறார், ஏனென்றால் அதிமுகவுக்கு ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்கிறது. அங்கு வந்து விஜய் வந்து ஒரு பிரச்சார சக்தியாக உள்ளே வந்து கூட்டணி வைக்கிறார் என்று சொன்னால் அதோடு வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் இணைந்து திருமாவளவன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்றவர்கள் எல்லாம் ஒரு வலுவான கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் திமுகவை அசைத்து பார்க்க முடியும். சும்மா வந்து தனித்தனியாக போய் நான் விஜய் நிற்கிறாரு, இந்த பக்கம் சீமான் நிற்கிறாரு, அந்த பக்கம் எடப்பாடி நிற்கிறாருன்னா இப்போ எப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்களோ அது மாதிரி அவங்க அடுத்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதி நிச்சயமாக ஜெயிச்சிருவாங்க. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
திமுக அரசுல வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்த காரணத்தினால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் சொல்றாங்க. நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை எழுகிறது. பூரண மதுவிலக்கை ஒருவேளை அமல்படுத்தினால் மாவட்டந்தோறும் ஒரு கள்ளக்குறிச்சியை போல கருணாபுரம் போல வந்து கள்ளச்சாராயம் பெருகிவிடுமோ என்கிற அச்சம் பல பேருக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்த கள்ளக்குறிச்சியினுடைய இந்த பகுதிகளிலே வந்து கள்ளச்சாராயம் விற்றுறதுல வந்து இறந்து போனவர்கள் யார் என்று பார்த்தால் மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளிகள், தலித்து மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள். அவர்கள்லாம் நூற்றி இருபது ரூபாய்க்கு குவார்டர் வாங்கி குடிக்க முடியலைங்கிறதுக்காக ஐம்பது அறுபது ரூபா அறுபது ரூபாய்க்கு விற்றுருக்காங்கிறதுக்காக பாதி விலைக்கு வாங்கி தங்கள் உயிரை பணையம் வைத்து மெத்தனால் என்கிற அந்த விஷம் வந்து அவர்கள் உடம்பிலே ஏறி அவர்கள் வந்து மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். இன்னும் பல பேர் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கான மரண ஓலம் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இன்னும் சில பேருக்கான வாய்ப்பு வந்து மிக கொடூரமான முறையில் வந்து பல பேர் வந்து மருத்துவமனையிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இதை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாடு அரசு பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒரு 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 தரப்பார் சொல்கிறார்கள். இன்னொரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும், மாவட்டந்தோறும் இந்த மாதிரி அங்கங்கே காய்ச்ச ஆரம்பிச்சிருவாங்க, இது இன்னும் மே மாபெரும் சிக்கலை உருவாக்கும் என்பதற்கான ஒரு கருத்தும் இதில் இருக்கிறது. இந்த இரண்டு கருத்துக்கு நடுவிலே அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிறார்கள். இந்த இந்த பிரச்சனை வந்ததற்கு பின்னால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மாற்றப்படுகிறார், கள்ளக்குறிச்சியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மாற்றப்படுகிறார், காவல்துறையினுடைய மாவட்ட தலைவர் வந்து மாற்றப்படுகிறார், காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் மாற்றப்படுகிறார். உடனடியாக அதிரடி நடவடிக்கை எடுக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கெல்லாம் உடனடியாக நிவாரணம் அறிவிக்கிறார்கள். எனவே அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம வந்து மறுக்க முடியாது.
அந்த நிவாரண தொகை கொடுக்கறது வந்து இந்த இந்த சம்பவத்துக்கு பர்டிகுலரா வந்து குடிக்கிறவங்களுக்கு வந்து நிவாரண தொகை கொடுத்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி பல சர்ச்சைகள் வருது.
கள்ளச்சாராயம் குடித்து விட்டு சாகிறவனுக்கெல்லாம் வந்து பத்து லட்ச ரூபா நிவாரணம் தரலாமா என்று பல பேர் கேட்கிறார்கள். உண்மை என்னவென்றால், குடித்து விட்டு செத்து போனவனுக்காக யாரும் கொடுக்கல.
அந்த குடும்பம் நிற்கதியிலே நிற்கிறது. அந்த அவர்கள் வீட்டிலே குழந்தைகள் இருக்கும், ஒரு இளம் விதவையாக மனைவி நிற்பாள், ஒரு வயதான தாய் தகப்பன் இருப்பாங்க, குடிச்சு விட்டு கண்ணு தெரியாம போறது மாதிரி சில பேர் இருப்பான். இன்னும் அவன் உயிர் பிழைத்ததன் மூலமாக அவனை பராமரிப்பதற்கு ஆள் இல்லாத நிலையில ஒரு குடும்பம் நிற்கதியாக நிற்கும் என்கிற ஒரு மனிதாபிமான அடிப்படையில தான் பத்து லட்ச ரூபா நிவாரணத் தொகை கொடுக்குறாங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ வந்து நீங்க வந்து ஒரு இன்சூரன்ஸ் போடுறோம், ஒரு விபத்து நடக்கிறது, விபத்துல ஒருவர் சிக்கிட்டாருங்கிறக்காக இன்சூரன்ஸ்ல பணம் கொடுக்குறாங்கல்ல, இப்போ விபத்தை பாராட்டி கொடுக்குறாங்களா அவங்க? அடிக்கடி இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கணுங்கிறக்காக அந்த தொகையை கொடுக்குறாங்களா? அப்படி கிடையாது. விபத்துக்கு ஒரு இழப்பீட்டு தொகை கொடுக்கிறார்கள். அது போல இந்த கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்த வீடுகளில், துக்க வீடுகளில் அவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக மிச்சமா பொழைச்சு கிடக்கிறவங்களுக்கு தானே கொடுக்குறாங்க. அதனால அது கள்ளச்சாராயத்திற்காக சாவுக்காக கொடுக்கிறார்கள் என்பது அல்ல, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கான நிவாரணத் தொகையை தான் அவர்கள் அறிவி. எனவே நிவாரணத் தொகையை வந்து அறிவித்து விட்டார்கள். இப்பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அதிரடி நடவடிக்கை எடுக்கக்கூடிய இந்த அரசு வந்து நிச்சயமாக நிர்வாக ரீதியாக தோற்றுவிட்டது என்பதை வந்து ஒப்புக்கொள்ள வேண்டும். உளவுத்துறையினுடைய தோல்வியாக, நிர்வாகத்தினுடைய தோல்வியாக, லோக்கல்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாமல் இந்த மாதிரியான குற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. அது தகவலை இதை வந்து உளவுத்துறை வந்து முதலமைச்சருக்கு தெரிவித்திருக்க வேண்டும், முன்கூட்டியே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயம். அது நடக்காமல் போய்விட்டது. அதற்காக முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னால், பாஜக ஆளுகிற மாநிலங்களிலே இன்றைக்கு மணிப்பூரிலே கலவரங்கள் நின்றபாடு இல்லையே. மணிப்பூரில் இருக்கக்கூடிய பாஜக முதலமைச்சர் வந்து ராஜினாமா செய்து விட்டாரா? ஏற்கனவே குஜராத்திலே கலவரம் நடந்த போதெல்லாம் வந்து பாஜ பாஜகவை சேர்ந்த அன்றைக்கு மோடி தானே குஜராத்தில் முதலமைச்சர் இருந்தார், அவர் ராஜினாமா செய்தாரா? அப்ப தவறுகளுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டு மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர்களுக்கு உடனடியாக பதவியை விட்டு தூக்குனாங்களா? இல்லை இல்லை. அப்ப இதை கேட்பதற்கான யோக்கியதை யாருக்குமே கிடையாது. இந்த அரசு வந்து நடவடிக்கை எடுக்க தவறி விட்டது என்பதை வந்து குற்றச்சாட்டு சொல்லலாம். அதற்கான மறு மாற்று திட்டங்களை இனிமேல் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்களா இல்லையா என்பதுதான் கேள்வியை தவிர, இதை பயன்படுத்தி கொண்டு அரசாங்கத்தை வந்து கலைக்க வேண்டும் அல்லது வந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்வது சரியான நடை நடைமுறையாக இருக்க வாய்ப்பில்லை.
ஓகே சார், இன்றைய பல தகவல்களை தெரிவிச்சீங்க, ரொம்ப நன்றி சார்.